Hi friends, welcome to JS VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் ட்ரெடிஷ்னல் Mysore pak எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். Mysore pak செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் சேர்த்து எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கோங்க. அடுப்பில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ஒரு கப் நெய், அரை கப் வாசனை இல்லாத ஆயில் சேர்த்து ஒரு அடுப்பில் இது சூடாகிட்டு இருக்கட்டும். இன்னொரு அடுப்பில் பேன் எடுத்து வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ஒரு கப் கடலை மாவுக்கு 1.5 கப் சர்க்கரை சேர்த்து அரை கப் தண்ணி சேர்த்து சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இதுக்கு நம்ம பதம் எதுவும் தேவையில்லை, பிசு பிசுப்பு தன்மை இருந்தாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு பிசு பிசுப்பு தன்மை இருந்தாலே போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடலை மாவு வந்து கட்டி விழதான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யும், பயப்பட வேண்டாம். நம்ம கலர கலர மாவு நல்லா கரைஞ்சிரும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா ரெடி ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம சூடு பண்ணிகிட்டு இருக்கிற ஆயிலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின ஆயில் வந்து கடலை மாவு நல்லா ஈர்த்துக்கிட்டு இப்போ மறுபடியும் ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கொஞ்சமாக தான் நம்ம கடலை மாவு சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம ஆயில் சேர்க்க சேர்க்க நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாகியே வருது. நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்கிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், உங்களுக்கு இப்போ பார்த்தாலே தெரியும், லேயர் லேயராக தனியாக பிரியுது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இப்போ நல்லாவே லேயர் லேயராக பிரிஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம நெய் தடவி வச்சுருக்கிற பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். பாருங்கள், கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு.
சூடு ஆறுறதுக்கு முன்னாடி நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றினதும் சூடு ஆறிடக்கூடாது, அதுக்குள்ளே நம்ம பீஸ் பண்ணிக்கிடுங்க. Traditional Mysore pak ready. நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங்.